ஒரு பெண்மணி எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு முறையீடு பண்றாங்க. இது மாதிரி என்னோட நெல் பயிர்கள் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதை வந்து எடுக்காம அது முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு ஒரு துணை முதலமைச்சர் ஒரு வீடியோ பண்றாரு. ஒரு தனி பெண்மணிக்கு எதிர்த்து ஒரு துணை முதலமைச்சர் வீடியோ பண்றாங்க, அப்படிலாம் எங்கேயும் முளைக்கல அப்படின்னு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த அதிகாரிகள் இந்த கூட இருக்கவங்க எழுதி கொடுக்குறத வச்சுக்கிட்டு இவர் வீடியோ போடுறது இது பண்ணுறாரு. அவங்களுக்கு நிலைமை இல்லை. சும்மா சார், அது சும்மா அந்த ஆள் செட் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க அப்படி இவங்க வழக்கமாக பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி. தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா தெரியாதவர்கள் எல்லாமே அந்த இதுக்கு வந்ததுதான் பிரச்சனை. விஜய் ஆரம்பிச்சு இவர் வரைக்கும் அமைச்சர் சொல்றாரு, அதாவது போன ஆட்சியில் மூணு இன்ச்சு முளைச்சது, எங்கள் ஆட்சியில் முக்கால் இன்ச்சு தான் முளைச்சிருக்கு.
சரக்குக்கான அந்த மூலப்பொருள் வந்து இந்த அரிசி முளைக்கிறதுல இருந்து தான் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
இங்கே ஒரு ஜோக்கு, ஏதோ ஒரு மாவட்டம் நேற்று போட்டாங்க, கொள்முதல் நிலையம் ஓப்பன் ஆகுது, எந்த வசதியும் இல்லை, எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்து பண்ணலையா. எதிரில் டாஸ்மாக்குக்கு கொடவுன் அந்த மாவட்டத்துக்கே குளிர்பதன அறையிலேருந்து சிசிடிவி கேமராலேருந்து அப்படி போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே விஷுவல் எடுத்து போட்டு அந்த விவசாயி வேதனையோட சொல்றாரு.
ஒரு பொய் புரட்டுகள் வந்து வதந்திகளை பரப்பி விடுறது அமைச்சரே செய்யறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அமைச்சரே செய்யறாருன்னு தான் பார்க்க முடியும், என்ன பண்றது, யார் பண்ணக்கூடாதோ அவரே பண்றாரு. அதாவது ஃபாக்ஸ்கான் வந்துச்சு, பதினாலாயிரம் பேருக்கு வேலைன்னாரு.
ம்.
அவன் மறுநாள் சொல்லிட்டான், ஐயா நான் இல்லப்பா அப்படின்ட்டு. ஒன்று இந்த ஃபாக்ஸ்கான்ல ஃபாக்ஸ்கான்லேயே பல இது இருக்குன்னு உருட்ட ஆரம்பிச்சாங்க. தனியார் வேலை வாய்ப்புகள் அது இதுன்றாங்க. முப்பத்தேழாயிரம் பேருக்கு தான் வேலை வாய்ப்பு. இவங்க சொன்ன பத்து லட்சம் கோடி ரூபா முதலீடுலாம் வரல, லட்சம் கோடி ரூபா முதலீடு கூட வரல அப்படின்றதான் இது. இதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா ஏ ஃபோர் ஷீட்டை தூக்கி காமிச்சு இதுதான் வெள்ளை அறிக்கை.
ஆ.
மழையை கூட மக்கள் மகிழ்ச்சியோட வரவேற்கிறாங்களாம், நம்மளை மகிழ்ச்சியோட தான் பாக்குறாங்க அப்படின்னு.
ம்.
பள்ளத்துல துமால்னு விழுந்து எந்திரிச்சு கை காலெல்லாம் உடச்சிக்கிட்டு அப்படியே சிஎம் போகும்போது மகிழ்ச்சியோட அப்படியே பாக்குறாங்க போல.
ஆனா மழை இன்னும் ஸ்டார்ட்டே ஆகல சார். ஆனா ஒரு சில ஏரியாங்கள்ல இப்பவே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. மதுரவாயல் பக்கம்லாம் அந்த ஆத்து தண்ணி வந்து பிரிட்ஜ் மேலே போயிட்டு இருக்கு.
நீங்கள் ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஏதோ நல்ல கவர்மெண்ட் அமைஞ்சு இந்த மாதிரி மழை தண்ணிலாம் தேங்காம மழை பெஞ்சாலும் சிங்கப்பூர் இது மாதிரி நல்லா போயிடுது வச்சு நீங்கள் அப்போ என்ன சொல்லுவீங்க, அது ஒரு நிலா காலம், மழை பெய்த பொழுது தண்ணியில் ரோட்டில் பள்ளம் இருந்தது, பைக்கில் உளுந்து வரணும், இதெல்லாம் அனுபவிச்ச தலைமுறை நாங்கள். நீங்களாம் என்னடா அப்படிங்கிறீங்க, ஜாலியாக காரில் போகிறீங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. தாம்பரம், ஆவடி, சென்னை மேயர்கள், அப்புறம் வட்ட செயலாளர்கள், அவங்க இவங்க எல்லாத்தையும் கூட்டி வச்சு யாரும் ஓடி ஒளிந்து விடக்கூடாது, மழை வந்தால் அவங்கவுங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு முத்தலீஃப் சார் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பெண்மணி எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு முறை ஒரு முறை கேட்குறாங்க, முறையீடு பண்றாங்க.
முறையீடு.
இது மாதிரி என்னோட நெல் பயிர்கள் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதை வந்து எடுக்காம அது முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு ஒரு துணை முதலமைச்சர் ஒரு வீடியோ பண்றாரு. ஒரு தனி பெண்மணிக்கு எதிர்த்து ஒரு துணை முதலமைச்சர் வீடியோ பண்றாங்க, அப்படிலாம் எங்கேயும் முளைக்கல அப்படின்னு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்கள் இந்த வேலையை கலைஞர்கிட்ட பண்ணால் யார் பண்ணுறாங்களோ அவங்க பாதிக்கப்படுவாங்க.
ம்.
ஏன்னா அவரை ஏமாற்ற முடியாது. அவருக்கு இந்த மண்ணோடு சேர்ந்த விஷயங்கள் தெரியும்.
ம்.
முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ விவசாயத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. முதலமைச்சர் கூட ஏதாவது ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் ஏதாவது சொந்த ஊருக்கு போனது இந்த மாதிரி இருக்கும். இவர் உதயநிதி வந்து பான் வித் சில்வர் ஸ்பூன்.
ம்.
அவருக்கு இந்த விவகாரங்கள் தெரியாது. சம்பா இது குருவைனா என்ன, இந்த மகசூல்னா என்ன, என்ன பிரச்சனை, இது வந்து அவருக்கு சிக்கல்.
ம்.
அப்போ அவர் இந்த விவகாரம் வந்து கொள்முதல்னால பிரச்சனை என்னன்னா, கொள்முதல் இரண்டு மடங்கு இந்த வருஷம் வந்து பயிர் விளைச்சல் இருக்குது.
ம். ம்.
அப்போ வழக்கமாக பண்ணுற கொள்முதல் நிலையங்களை விட கூடுதலாக திறக்கணும்.
ம்.
எப்படி இந்த சிஸ்டம்னா, இப்போ நீங்கள் வந்து அறுவடை பண்ணுறாங்க, அந்த நெல்லை வந்து சாக்கு மூட்டையில் போட்டு நூறு கிலோ அதை கொண்டு போய் அங்கே நூறு கிலோ நூறு கிலோ மூட்டையாக கொடுப்பாங்க. அதை வந்து அவங்க அளந்து எடுத்து இது பண்ணுவாங்க. இதில் ஈரப்பதம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இதை வந்து டக்குன்னு அந்த கொள்முதல் என்ட்ரி ஆகிடுச்சுன்னா விவசாயிக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் கோடவுனில் வச்சு அவங்க எடுத்துகிட்டு போகிறது பண்ணுவாங்க. இங்கே கொள்முதல் பண்ணி அந்த இது அறுவடை பண்ணி அந்த நெல்லை கொண்டு வந்து இங்கே அந்த சாக்கு மூட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி குமிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு பிளாஸ்டிக் தார் போட்டு அதுக்கு பாதுகாக்கிற ஏற்பாடு இல்லை.
ம்.
அப்படியே சிமெண்ட் மூ அந்த வந்து சாக்கு மூட்டையில் இது பண்ணாலும் அதை கொள்முதல் பண்ணுறதுல லேட்டு.
ம்.
ஒரு நாளைக்கு இப்போ லேக்ஸ் டன் லட்சக்கணக்கான டன்னு வருது. நீங்கள் வந்து இன்றைக்கி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா எட்நூறு ஆயிரம் மூட்டை கொள்முதல் அப்படின்னு வச்சா மூவாயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்ணாதான் அது அந்த இதை ஸ்பீடாக பண்ண முடியும். ஏன்னா மழை ஆரம்பிச்சிடுது.
ம்.
இதை வந்து முன்னாடியே சசிகலா, அன்புமணி ராமதாஸ் எல்லாருமே எச்சரிக்கை பண்ணாங்க. பத்தாயிரம் மூட்டை ரோட்டில் கிடக்குதுங்க, மழை பெஞ்சா அவ்வளோதான் முடிஞ்சிடும். மழை பேஞ்சா அந்த நெல் முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அது எதுக்குமே யூஸ் இல்லை. ரெண்டாவது ஈரப்பதம் வந்து நெல்லுடைய ஈரப்பதம் இத்தனை பர்சன்டேஜ் இருந்தால் தான் எடுக்கணும்னு சட்டம் இருக்குது.
ம்.
அதுக்கு நீங்கள் கூடுதலாக பர்சன்டேஜ் இருக்குன்னா கவர்மெண்ட்டில் மத்திய அரசுகிட்ட பர்மிஷன் வாங்கணும்.
ம்.
இப்போ அதில் வந்து இப்போ பதினேழு பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான பர்மிஷன் கேட்டு லெட்டர் எழுதணும்ல, அது ஒரு ரெண்டு மாதம்னா எழுதியிருக்கணும். எழுதியிருந்தால் அவங்க குழுலாம் வந்து பார்த்து எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுவும் பண்ணலை. இப்போ பதினெட்டாம் தேதி தான் எழுதுறாங்கன்னு அன்புமணி குற்றம் சாட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த சாக்கு மூட்டை பற்றாக்குறை, இந்த மாதிரி பல இது கொள்முதல் நிலையங்கள் ரொம்ப போடல.
ம்.
இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இதுவே போகலன்னா அப்போ அறுவடை பண்ண முடியாதுல்ல. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் போனால் பிறகு நம்ம அறுவடை பண்ணுவோம், காத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் போயின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுற நேரத்தில் மழை பெய்யுது.
ம். ம். ம்.
அறுவடைக்கு தயாராக இருக்கிற நேரத்தில் மழை பெஞ்சதுன்னா அதுவும் முடிஞ்சு போச்சு. நீங்கள் அறுவடை பண்ண முடியாது, அந்த பயிரும் நாசமாக போகும்.
நாசமா போயிரும்.
அதை தான் அந்த அம்மா எடுத்து கொண்டு வந்து முதல்ல இவர்கிட்ட எதிர்கட்சி தலைவர்கிட்ட காமிக்கிறாங்க.
ம்.
இதை ஒரு துணை முதல்வர் வந்து பார்க்குறீங்க, குற்றச்சாட்டு இது பண்ணுறாங்கன்னா அதோடைய குறைந்தபட்சம் கட்சிக்காரங்க அங்கே மாவட்டத்தில் அது பூண்டி கலைவாணனை கூப்பிட்டு கேட்டால் கூட சொல்லியிருப்பார், இல்லை ஒழுங்காக பஸ் சொல்லணும்னு கேட்டால் கூட சொல்லியிருப்பார், என்னங்க பிரச்சனை, அந்த அம்மா என்ன பேசுகிறாங்க என்ன ஏதுன்னு.
ம்.
ஆனால் அந்த அதிகாரிகள் இந்த கூட இருக்கவங்க எழுதி கொடுக்குறத வச்சுக்கிட்டு இவர் வீடியோ போடுறது இது பண்ணுறாரு. அவங்களுக்கு நிலைமை இல்லை.
ம்.
சும்மா சார், அது சும்மா அந்த ஆள் செட் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு இவங்க வழக்கமாக பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி.
ம்.
ஆனால் அந்த அம்மா அஞ்சு ஏக்கர் நிலத்தை நான் குத்தகைக்கு எடுத்து பண்ணேன். ரெண்டாவது, நான் ஒன்றும் அங்கே தேங்கி இருக்கிற நெல் இதை பற்றிலாம் நான் பேசலை. நான் என்னுடைய இதில் அறுவடை பண்ணாமல் இருக்கிற நெல் மழைனால பாதிச்சிருந்தா நான் கொண்டு வந்து காமிச்சேன் அப்படின்னு யாருக்கு யார் பதில் சொல்கிற நிலமை வந்துச்சு பாருங்க.
ம்.
இது வந்து மிக மோசமான நிலமை. இது மட்டும் இல்லை, இந்த இவர் மட்டும் விவசாயம் ரெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் இன்னைக்கு தண்ணியில் மூழ்கி இருக்கு.
ம்.
இவங்க அஞ்சு ஏக்கர் தானே, அப்போ மீதி அவ்வளோ பேர் இருக்காங்கல்ல.
ஆமா.
போன தடவை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் மூழ்கி இருந்தப்போ அதை ஆய்வு பண்ணி அந்த விவசாயிகளுக்கு இழப்பீடுன்னு எழுபத்தோரு கோடி ரூபா நிர்ணயிச்சு இது வரைக்கும் கொடுக்கலையா.
ம்.
அப்போ இப்போ இது வேற சேருது. அப்போ இவர்களுக்கு பெரிய பிரச்சனை நான் கடன் பிரச்சனை ஆகிடும். ஏன்னா எல்லாம் துட்டு வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி போட்டு விவசாயம் பண்ணியிருப்பான். அறுவடை ஆகி நெல் போனால் பிறகு தான் அந்த காசு வந்து அதை வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் இப்போ இந்த மாதிரி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ம்.
இழப்பீடை வாங்கி கொடுக்குறதா இழப்பீடை லேட் பண்ணிங்கன்னா கடன்காரன் கழுத்து நெரிக்க ஆரம்பிச்சிருவான். அடுத்த இதுக்கு நீங்கள் விவசாயம் பண்ண போக முடியாது. இப்போ விவசாயிகளுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல், கவலை பண்ணணும்னா முதல்ல நம்ம நம்ம அந்த பொறுப்பு வந்திருக்கோம்னா அதை பற்றி நமக்கு தெரிலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ எழுந்துங்க, இப்போ இங்கே தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா தெரியாதவர்கள் எல்லாமே அந்த இதுக்கு வந்தது தான் பிரச்சனை.
ம். ம்.
விஜய் ஆரம்பித்து இவர் வரைக்கும். இப்போ இவர் டெல்டா நாயகன் எங்கள் அப்பா அவர் பார்த்துக்கோன்னா, டெல்டா நாயகனே இருந்தாலும் அந்த மக்களுடைய பிரச்சனையை விவசாயிகளுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் டெல்டா நாயகன். இல்லாட்டி ஈஸியாக யார் உண்மையான டெல்டா நாயகனோ அவர் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார்.
ம்.
இப்போ எடப்பாடிட்டா தான் நடக்குது. அவருக்கு விவசாயம் பற்றி தெரியும், பாதிப்பு என்னன்னு தெரியும், வந்து இறங்கி களத்தில் நின்று பண்ணுறாரு. நீங்கள் ரெப்ரசன்டேட்டிவாக போகிறீங்க உங்கள் அப்பாவுக்கு, நீங்கள் அடுத்த திமுக தலைவர்.
ம்.
அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப நுணுக்கமாக இருக்கணும், உங்களை ஏமாத்துறவனெல்லாம் கண்டுபிடிச்சி கண்டிக்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கணும். ஆனால் நீங்களும் அவங்க எழுதி கொடுக்குறது அவங்க இது பண்ணுறதை படிக்கிறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் எப்படி கட்சி நடத்திட்டு போக முடியும்? நீங்கள் நாளைக்கே முதலமைச்சராக வர்றீங்கன்னா எப்படி நீங்கள் உங்களை எப்படி ஈஸியாக ஏமாற்றுவாங்க?
ம்.
ஏய் இவருக்கு என்ன சொன்னாலும் நம்பிடுவாரான்ற மாதிரி போயிடும். அப்போ நீங்கள் கலைஞர்கிட்ட இது இருக்காது, பத்து தகவல் வந்துட்டு இருக்கும், எவனும் பொய் சொல்லிலாம் தப்பிக்க முடியாது.
ம்.
இன்னொன்று, அவருக்கு விவசாயத்தை பற்றி இயற்கையாகவே தெரியும். அவர் அவருடைய வாலிப வயசு வரைக்கும் அவர் இருந்தவர், பார்த்தவர்.
ம்.
அவங்க நெல்லில் அவர் ஒர்க், அவங்க வயலில் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்.
இவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அதுதான் பிரச்சனை.
ஆ இப்போ சார் அந்த மூட்டைகள் வந்து முளைக்கவே இல்ல அப்படின்றதும், அந்த மூட்டைய வந்து இந்த பிணம் எரிக்கிற இடத்துல வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. ஆனா இத மக்கள் மக்களும் சரி, அரசியல் தலைவர்கள் சில பேர் சொல்றது என்னன்னா, இது வந்து டாஸ்மாக்குக்காக அந்த மூட்டைகள வந்து முளைக்க வைக்கிறாங்க. இவங்களே வேணும்னே பண்றாங்க. அந்த சரக்குக்கான அந்த மூலப்பொருள் வந்து இந்த அரிசி முளைக்கிறதுல இருந்து தான் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
இது நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஒரு விவசாயிக்கு அவன் அவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட இது அந்த நெல் முறையாக கொள்முதல் நிலையத்துக்கு போய் அவன் கைக்கு பணம் வர்றது தான் அவனுடைய உழைப்புக்கு கிடைக்கிற இது.
ம்.
அதில் நடுவுலலாம் இந்த மாதிரி ஆச்சுன்னா அது ஏகப்பட்ட இது. இது எனக்கு என்னன்னு தெரில.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சர் சொல்கிறாரு, எங்கள் ஆட்சியில், அதாவது போன ஆட்சியில் மூணு இன்ச்சு முளைச்சிது, எங்கள் ஆட்சியில் முக்கால் இன்ச்சு தான் முளைச்சிருக்கு. நெல் அது க ஈரப்பதம் இல்லாமல் அது போய் அரிசியாக மாற்றப்பட்டாதான் அது உணவுப் பொருளாக மாறும்.
ம்.
நீங்கள் இந்த மாதிரி மழை பெஞ்சு நனைஞ்சு போச்சு, அதில் லைட்டாக முளைச்சா என்ன, வெயிட்டாக முளைச்சா என்ன, வீணு வீணானது தான்.
ம்.
இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு அமைச்சரா? இவருடைய வேலை என்ன? போன ஆண்டை விட இந்த ஆண்டு மகசூல் அதிகமாகுது, இரண்டு மடங்கு வரப்போகுது அப்படின்னு தெரியும்.
ம்.
நம்மளை எல்லாத்த விட அவங்களுக்கு தெரியணும்ல, விவசாயத்துறை துறை அதிகாரிகள்.
ம்.
அப்போ முன்கூட்டியே கொள்முதலை ஆரம்பிச்சிருக்கணும்.
ம்.
ஆரம்பிச்சுட்டு அதிகமான கொள்முதல் நிலையங்களை போடணும். இங்கே ஒரு ஜோக்கு, ஏதோ ஒரு மாவட்டம் நேற்று போட்டாங்க, கொள்முதல் நிலையம் ஓப்பன் ஆகுது, எந்த வசதியும் இல்லை, எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்து பண்ணலையா.
ம். ம்.
எதிரில் டாஸ்மாக்குக்கு கொடவுன் அந்த மாவட்டத்துக்கே குளிர்பதன அறையிலேருந்து சிசிடிவி கேமராலேருந்து அப்படி போட்டு வச்சுருக்காங்க. பக்க எதிர் எதிர்க்க சாப்பாடு விளைவிக்கிற நெல்லுக்கு பாதுகாப்பு இல்லை, நம்மளை அழிக்கிற மதுவுக்கு கொடவுனுக்கு அவ்வளோ பாதுகாப்பு, அவ்வளோ இதுவாக.
ம். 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 ம்.
அப்படியே விஷுவல் எடுத்து போட்டு அந்த விவசாயி வேதனையோடு சொல்கிறாரு, நாங்கள் எவ்வளோ நாளாக சொல்கிறோம் ஒரு நெல் கொள்முதல் நிலையம் கட்டுங்க.
ம்.
என்ன நீங்கள் நெல் கொள்முதல்னா பெரிய குடவுன் ஏரியா கட்ட போகிறீங்க, அதில் பாதுகாப்பாக வைக்க போகிறோம். நம்ம அரிசி தானேங்க வீணாகுது, நம்ம நெல் வீணாகுது. உணவு பிரச்சனை பஞ்சம் வந்த நாடுங்க தமிழ்நாடு. நீங்கள் ஆட்சி, உங்கள் ஆட்சி திமுக ஆட்சி வந்ததுக்கு அடிப்படையே அரிசி பஞ்சம் தான்.
ம். ம்.
அதில் வந்து நீங்கள் என்னென்ன கேம் ஆடினீங்கன்னு தெரியும். அரிசி பஞ்சம் வந்தப்போ, சாப்பாடு பிரச்சனை வந்தப்போ எலியை சாப்பிட சொல்கிறீங்களா எங்களான்னு கேட்டப்போ ஒரு அமைச்சர் சாதாரணமாக சொன்னார், கிராமத்தில் விவசாயிகள் எலியை கூட சாப்பிடுவாங்க தெரியுமான்னு கேட்டார்.
ம்.
அவ்வளோதான், தமிழனை எலி சாப்பிட சொல்லிட்டாரு. அரிசி இல்லைன்னா என்ன எலிகறி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா ஐயோ ஐயோ ஐயோன்ட்டு மேட்டர் பெருசாக்கிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி படி அரிசி நிச்சயம், ரூபாய்க்கு மூணு படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் அப்படின்னா அந்த அளவுக்கு அரிசி பஞ்சங்க.
ம். ம்.
அரிசியே கிடைக்காது.
ஆமா.
அரிசி அந்த பழைய படங்கள்லாம் பார்த்து தெரியும், அரிசி பதுக்கி வச்சு அதிக விலைக்கு விற்றுனால அரிசியே கிடைக்கல.
ம்.
ரேஷன் கடையில் அது. அதுக்கப்புறம் தான் அண்ணாவுடைய கோரிக்கையே என்னன்னா, இது மூணு படி நிச்சயம் லட்சியம், ஒரு படி நிச்சயம் அப்படின்னு கோரிக்கை வச்சு அது ஒரு முக்கியமான கோரிக்கை திமுக ஜெயிக்கிறதுக்கு.
ம். ஒரு படி நிச்சயம். ம்.
அப்போ எந்த அளவுக்கு வறட்சி மற்ற விஷயம் இன்னைக்கு ரெண்டு மடங்கு விளையுதுன்னா அதை நீங்கள் எந்த அளவுக்கு சேமித்து கொண்டு வந்து அதை அரிசியாக்குனீங்கன்னா அந்த விவசாயம் நல்லா இருப்பான், அரிசி உற்பத்தி நல்லா இருக்கும், நம்ம கவர்மெண்ட் நல்லா இருக்கும்.
ம். ம்.
இதை பற்றி கவலையே படலைங்க. இப்போவும் வந்து என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ பண்ணிட்டு இத்தனை லட்சம் டன் அத்தனை லட்சம், அப்போ ஏன் தேங்கி இருக்குது, அப்போ ஏன் மழையில் நனைஞ்சு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்னங்க நெல் இது எல்லாம் நனைஞ்சு போச்சுங்க மழையிலன்னா, ஏம்பா போன ஆட்சியில் மூணு இன்ச்சு நான் முளைச்சதுப்பா, இப்போ அரை இன்ச்சு தான்ப்பா முளைச்சிதுன்றாங்க.
ம். ம்.
இதெல்லாம் ஆணவ பேச்சு தானே. இதுதான் இவங்கள்ட்ட பிரச்சனையே.
அரிசி இவங்க கொள்முதல் பண்றதே ஆந்திரால இருந்து கொள்முதல் பண்றாங்க. நம்ம ஊர் அரிசிங்கள அப்படியே விட்டுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
ஏங்க அதுதாங்க அரிசியும் சரி பாலும் சரிங்க.
ம்.
இன்றைக்கி நீங்கள் ஆவின் வந்து நீங்கள் பட்டர் இருக்குல்ல, வெண்ணெய், ஆவின் வெண்ணையும் அமுல் பட்டர் தான் நம்ம வாங்குறோம் போனால் கடையில் போய்.
ம். ம். ம்.
ஏன் ஆவின் வெண்ணெய் வாங்க மாட்டேங்கிறோம்?
ம்.
அமுல் மில்க் ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, அது அதிகமாக விற்கிது, பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமா சார், ஆமா சார்.
அதே மாதிரி நந்தினி, அதே மாதிரி பால் பார்த்தீங்கன்னா திருமலா, ஹெரிட்டேஜி, இன்னும் ரெண்டு மூணு ஆரோக்கியா, இதெல்லாம் விற்கிது இல்லை?
ம். ம். ம்.
ஏன் இதெல்லாம் விற்கிது? ஏன் அந்த இடத்துல ஆவின் ஃபில்லப் பண்ணல?
ம்.
நம்மளுடைய ஆவின் கவர்மெண்ட் இது ஏன் ஃபில்லப் ஆகலை? இன்றைக்கி ஆவின் பால்னா அவ்வளோ பற்றாக்குறை இருக்குல்ல.
ம்.
ஆரஞ்சு பாக்கெட் ஒன்று வந்தது, ஒம்பது பர்சன்ட் கொழுப்பு.
ம். ஆமா சார்.
அது அவ்வளோ சிறந்த இது, குழந்தைகளுக்கும் சரி வயதானவர்களுக்கும் சரி, அந்த பதப்படுத்தப்பட்ட கொழுப்பு.
ம். ம்.
அதை வந்து சாப்பிட்டா கொழுப்பு ஜாஸ்தி ஆகிடும்னு கண்டுபிடிச்சாங்க.
ம்.
ஏன்னா அதில் ஒரு பர்சன்ட் குறைச்சா ஒரு பாக்கெட்டுக்கு இவ்வளோன்னு மிச்சம் கிடைக்குது.
ம்.
அதை என்னென்னமோ பண்ணி நீ ஆரஞ்சு பாக்கெட்டே கிடையாது.
ம்.
ஆவின்றது சம்மந்தமே இல்லாத ஒரு அமைச்சரை அதை சுத்தமாக காலி பண்ணி அவரை பதவியை விட்டு தூக்குனாங்க, துறையில் செயல்படலன்னு.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் அவரே அந்த துறைக்கு போடுறாங்க.
ம்.
ஆவின் பால், இந்த பால் கொள்முதல் இருக்குல்ல, அதுக்கு தான் நான் சொன்னேன்ல, ஜெயலலிதா அந்த கொண்டு வந்த கறவை மாடுகள் திட்டம் பால் கொள்முதலை அதிகப்படுத்துச்சு.
ஆமா. ம்.
நீங்கள் எவ்வளோ ஒரு கோடி லிட்டர் கொண்டு வரணும்னு அவங்க இது லட்சியம் ஜெயலலிதாக்கு.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க பீரியடில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது லட்சமோ இருபத்தெட்டு லட்சமோ.
ம்.
நீங்கள் நாற்பத்தி ரெண்டு லட்சம் வந்தது எங்க, இன்னைக்கு இவ்வளோ குறைஞ்சி போயிருக்குது. பால் உற்பத்தி ஒரு கோடி லட்சம் லிட்டர் கொண்டு வந்தீங்க வச்சுக்கோங்க, seeman சொல்கிற மாதிரி அந்த பால், பால் பொருட்கள், உப பொருட்கள், வெண்ணெய், அது இது பால் பவுடர், அதுன்னு நீங்கள் ஏற்றுமதினா வேறு லெவலில் நீங்கள் பண்ணி பணம் ஈட்டலாம்.
ம்.
நம்ம இதுலேயே மார்க்கெட்டை பிடிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா நீங்கள் யார் இதாகும்? நம்ம கவர்மெண்ட்டுக்கு வருவாய். நீங்கள் குஜராத்தில் அந்த வேலையை பண்ணி பெரிய அளவில், ஆனால் நீங்கள் டாஸ்மார்க்கில் என்ன வருமானம் வரும்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
அப்போ இந்த சைடையே சுத்தமாக கண்டுக்காமல் விட்றீங்க. சேம் இதே தான் அரிசி இதுலேயும். அரிசி இது நீங்கள் கரெக்டாக இது பண்ணீங்கன்னா நீங்கள் வேறு லெவலு.
ம்.
ஆனால் இன்றைக்கி நம்ம ஆந்திராவிலேருந்து அரிசி இறக்குமதி பண்ணுறோம், உள்ளூர் விவசாயிகளை கை விட்டுட்டு கவலைப்படாமல் இருக்கிறோம். இது எல்லாமே நிர்வாக சீர்கேடுக்கு முக்கியமான ஒரு இது.
இப்போ சார், இப்ப தொழில் துறையில வந்து பல லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு உறுதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அது ஃபேக்கு, இப்படி சொல்றது வந்து உண்மைத்தன்மை கிடையாது அப்படின்றத வந்து அந்த நிறுவனமே திருப்பி பேசுறாங்க. இந்த மாதிரியான ஒரு பொய் புரட்டுகள் வந்து வதந்திகளை பரப்பி விடுறது இந்த அமைச்சரே செய்யறாரு. இதை எப்படி சார் பாக்குறது?
அமைச்சரே செய்கிறான்னு தான் பார்க்க முடியும், என்ன பண்ணுறது? யார் பண்ணக்கூடாதோ அவரே பண்ணுறாரு. அதாவது ஃபாக்ஸ்கான் வந்துடுச்சு, பதினாலாயிரம் பேருக்கு வேலைன்னாரு.
ம்.
அவன் மறுநாள் சொல்லிட்டான், ஐயய்யா நான் இல்லைப்பா அப்படின்ட்டு.
ம்.
ஒன்று இந்த ஃபாக்ஸ்கானில் ஃபாக்ஸ்கான்லேயே பல இது இருக்குன்னு உருட்ட ஆரம்பிச்சாப்புல.
ம்.
அதுக்கு ஒரு மீம் கூட போட்டிருந்தாங்க, நீங்கள் எந்த இவரை சொல்கிறீங்க? நல்லா இதாச்சு அது, ஏலகிரியில் இருக்கிற அருணகிரி பெருமாளை சொல்கிறீங்களா? இல்லைங்க, நான் அருணகிரியில் இருக்கிற ஏலகிரி பெருமாளை சொல்கிறேங்கன்ற மாதிரி அது மீம்.
ம்.
அந்த மாதிரி உருட்டுலாம் உருட்டி நல்ல வேளை அவங்க வேறு ஏதோ பிரச்சனை வந்து காப்பாற்றி விட்டுச்சு.
ம்.
இப்போ அந்த பிரச்சனை போயிடுச்சு.
இது ஏஐ, இது கூகுளுடைய ஏஐ தொழில்நுட்பம் கிட்டத்தட்ட பதினஞ்சு பில்லியன் டாலர்.
ஆமா.
இது பத்தாயிரம் கோடி ரூபா வருஷத்துக்கு கிடைக்கும். பத்தாயிரம் பேருக்கு மேலே வேலை கிடைக்கும். எல்லாம் ஈஸியாக ஆந்திரா தட்டிட்டு போயிடுச்சு.
ஆந்திராவுக்கு போயிடுச்சு.
அந்த ஆந்திரா முதலமைச்சருடைய சன்னு தட்டிட்டு போயிட்டாப்புல.
ம்.
நீங்கள் இங்கே கோட்டை விட்டீங்க. கேட்டால் நாங்கள் அப்படி நாங்கள் கொண்டு வருவோம், நாங்கள் வந்துடுச்சு பேசிட்டோம் கீசிட்டோம் நாங்கள். இப்போ அதுக்கு என்ன சொல்ல போகிறோம் தெரியல, அவங்க தட்டிட்டாங்க.
ம்.
அது அந்த அளவுக்கு இது. நீங்கள் சந்திரபாபு நாயுடு பார்த்தீங்கன்னா இங்கே டைடல் பார்க் வரதுக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு காலத்திலேயே ஹைதராபாத்தை ஒரு ஹைடெக் சிட்டியாக கொண்டு வந்தார்.
ம்.
நீங்கள் அரசியல்வாதிகள் அந்த இதை எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அந்த நாடும் சரி இதுவும் சரி.
ம்.
இப்போ சந்திரபாபு நாயுடு இந்த விவகாரத்தில் ரொம்ப இது பண்ணி இப்போ பி ஃபோர்னு ஏதோ ஒரு இது கொண்டு வந்திருக்காரு போல.
ம்.
அதாவது பப்ளிக்கு, கம்பெனிகள், அரசு, கார்பரேட்டுகள் இவங்களாம் இணைஞ்சி ஸ்டேட்டை கொண்டு போகிறதுங்க.
ம். ம்.
இன்றைக்கி ஹைதராபாத் சிட்டி தெலுங்கானாவுக்கு போனதுனால இவர் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறாரு. இங்கே கலைஞர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் இந்த டைடல் பார்க்கு இந்த மாதிரி மற்ற நம்ம இந்த இதை நோக்கி நகர்ந்தோம்.
ம்.
அதோடைய விளைவு இன்றைக்கி கிராமத்தில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி விஷயங்கள்ல வர்றாங்க.
ம்.
ஜெயலலிதா காலத்தில் இலவச லேப்டாப் கொடுத்தாங்க. அந்த லேப்டாப் வந்து கிராமத்தில் இருக்க இளைஞர்களுக்கு அந்த டைமில் தான் இந்த இதெல்லாம் வருது, ரிலையன்ஸு இதெல்லாம் இன்டர்நெட்டுடைய பயன்பாடெல்லாம் வருது.
ம்.
இது ரெண்டும் சேரும்போது இன்றைக்கி அந்த யங்ஸ்டர்ஸ் இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கிறான்.
ம்.
கிராமத்தில் ஒன்றும் இல்லாமல் இருக்க வேண்டியவங்களாம் இன்றைக்கி நல்ல லெவலில் இன்ஃபோ இன்ஃபோடெக்கு, டிசிஎஸ் அது இதுன்னு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கவர்மெண்ட் எல்லாத்தையும் நகர்த்தணும். இவங்க வரும்போதே வருஷத்துக்கு ஒரு லட்சம் பேருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம், நாங்கள் அது பண்ணுவோம் இது பண்ணுவோம்னாங்க.
ம்.
ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் மொத்தம் எடுத்தது முப்பத்தெட்டாயிரம் பேர் தான் இத்தனை வருஷத்தில்.
ம்.
தனியார் வேலை வாய்ப்புகள் அது இதுன்றாங்க, முப்பத்தேழாயிரம் பேருக்கு தான் வேலை வாய்ப்பு. இவங்க சொன்ன பத்து லட்சம் கோடி ரூபா முதலீடுலாம் வரல, லட்சம் கோடி ரூபா முதலீடு கூட வரல அப்படின்றதான் இது.
ம்.
இதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா ஏ ஃபோர் ஷீட்டை தூக்கி காமிச்சு இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு நக்கல் அடிக்கிறதெல்லாம் இருக்குது.
ஆ.
இது எல்லாம் இந்த அதிகாரிகள் சொல்கிறது. இப்போ இவர் போய் அங்கே போய் நின்றுக்கிட்டு பேட்டி கொடுக்கறது, நான் விவசாயிகள் நல்லா இருக்காங்க, இங்கே கூட மகிழ்ச்சியோடு மழையை கூட மக்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்களாம், நம்மளை மகிழ்ச்சியோடு தான் பார்க்குறாங்க அப்படின்னு பள்ளத்தில் துமால்னு விழுந்து எந்திரிச்சு கை காலெல்லாம் உடச்சிக்கிட்டு அப்படியே சிஎம் போகும்போது மகிழ்ச்சியோடு அப்படியே பார்க்குறாங்க போல.
ம்.
ஒரு தடவை பள்ளத்தில் ஒரு வண்டி விழுந்தா என்னென்ன பிரச்சனை இருக்குது, செல்லு விழுந்துச்சு வச்சுக்க தண்ணிக்குள்ள, யோசிச்சு பாருங்க, அப்படியே எடுத்து வச்சுக்கின்னு அப்படியே மகிழ்ச்சியோடு அப்படியே முதலமைச்சர் பார்க்குறாங்க.
ம்.
இதெல்லாம் இந்த வார்த்தை விளையாட்டு இருக்குல்ல, நீங்கள் அதிகாரிகள் எழுதி கொடுப்பாங்க, நீங்கள் பேசுவீங்க, விளையாடுவீங்க, எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் மக்கள் வருத்தத்தோடும் வேதனையோடும் கோபத்தோடையும் தான் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்றத இவர் மறந்துடுறாரு.
ம்.
அதிகாரிக்கு என்ன எழுதி கொடுத்தா இது பண்ணா நாளைக்கே இது இவ்வளோ பிரச்சனைக்கு சேர்த்து வச்சு குத்துனோடனே அந்த சைடு அப்புறம் அப்படின்னு பொக்கையை தூக்கிட்டு எடப்பாடிகிட்ட போயிடுவாங்க.
ம்.
இன்னும் ஒரு படி மேலே போய் சார் மோசம் சார், சார் இந்த இது சார்னுவான்.
ம்.
இன்னும் ஒரு படி மேலே போய் சார் இந்த கான்ட்ராக்ட் எடுத்தால் இப்படி பண்ணலாம் சார்.
ம்.
இதுதான் அதிகாரிகள். அப்போ நீங்கள் நம்பி இதாகிடுவீங்க. டெல்டாக்காரன் ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனால் நீங்கள் பேசுகிற இதெல்லாம் அப்படியே விவசாயிகளுக்கு எதிரானது.
ம்.
கொள்முதல் நல்லா தான் பண்ணியிருக்கோம், இத்தனை லட்சம் டன் பண்ணி அத்தனை லட்சம் டன் பண்ணி பண்ணியிருக்கோம்னா எங்கப்பா இல்லை நேரம் பாதிக்கப்பட்டவனு கோவம் வரும்ல, என்ன போய் சொல்லிட்டே இருக்கிறேன்னு.
ம்.
இதுதான் அப்போ யதார்த்தத்துக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத அளவுக்கு விலகி போய்கிட்டு இருக்கிறாங்க. இது டேஞ்சர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கவலைப்படுற மாதிரியே இல்லை.
நாலாயிரம் கோடி மழைக்காக ஒதுக்குனாங்க.
எத்தனை வருஷங்க கேட்பீங்க? சும்மா அவங்க அவங்க கொஞ்சமாக நியாயம் இருக்குதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டீங்க, இருபத்தி மூணில் கேட்டீங்க, இருபத்தி நாலில் கேட்டீங்க, இப்போவும் கேட்குறீங்க.
இல்ல
என்ன நியாயம்? ஒரு நாலாயிரம் கோடி ரூபா கொடுத்துட்டு சும்மா இதையே கேட்டுன்னு இருந்தா என்னங்க பண்ணுறது?
சரி பண்ணியிருந்தா கேட்க மாட்டாங்களா சார்? ஏன்னா இப்போ
சரிதான் பண்ணிக்கிறோமே, பல்வேறு வகையில் பல்வேறு முறையில் பல்வேறு விதமான வகையில் எல்லாம் பண்ணியிருக்கோமே. மேயர் தான் சொல்கிறாங்களே அதை பண்ணுறது. மேயர் சொன்னார், கே நேரு சொன்னார், சேகர் பாபு சொன்னார். அவருக்கு அந்த துறைக்கு என்ன சம்மந்தம்னு கேட்காதீங்க.
ம்.
மாசு சொன்னார், முதல்வர் சொன்னார்.
ம்.
தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் முடிஞ்சிச்சு, இன்னும் ஒரு பர்சன்ட் தான் முடியல. ஒரு பர்சன்ட்டை வச்சு நீ கேட்டிங்கன்னா ஆமாம் வேற என்ன, ஒரு பர்சன்ட்ன்றது பயங்கரம், இன்ஃபினிட்டி.
ஒரு பர்சன்ட்டுக்குள்ள சென்னை ஃபுல்லாமே வந்துருமா சார்? ம். ம்.
தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்ன்றது இது வரைக்கும் நடந்த வேலைகள்.
ஆனா மழை இன்னும் ஸ்டார்ட்டே ஆகல சார். ஆனா ஒரு சில ஏரியாங்கள்ல இப்பவே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. மதுரவாயல் பக்கம்லாம் அந்த ஆத்து தண்ணி வந்து பிரிட்ஜ் மேல போயிட்டு இருக்கு.
நீங்கள் ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஏதோ நல்ல கவர்மெண்ட் அமைஞ்சு இந்த மாதிரி மழை தண்ணிலாம் தேங்காமல் மழை பெஞ்சாலும் சிங்கப்பூர் இது மாதிரி நல்லா போயிட்டு வச்சிங்க. நீங்கள் அப்போ என்ன சொல்லுவீங்க? அது ஒரு நிலா காலம், மழை பெய்த பொழுது தண்ணியில் ரோட்டில் பள்ளம் இருந்தது, பைக்கில் உளுந்து வரணும், இதெல்லாம் அனுபவித்த தலைமுறை நாங்கள்.
ம்.
நீங்களாம் என்னடா அப்படிங்கிறீங்க, ஜாலியாக காரில் போகிறீங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க, சந்தோஷப்படுங்க. நீங்கள் அதாவது திருப்புகழ்னு ஒரு கூட்டம் வந்தாங்க, நாங்களாம் மறந்து போயிட்டோம்.
ம்.
அவர் யாருன்னா பிரதமருக்கு ஆலோசகர், அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, நம்ம இறையன்புடைய சகோதரர், குஜராத்தை கேடர் ஐஏஎஸ், அங்கேயே இருந்தார்.
ம். ம்.
பிரதமர் முதலமைச்சராக இருந்தப்போ அங்கே இருந்தார். அப்புறம் பிரதமர் இங்கே இங்கே பிரதமர் ஆனோன்னா மோடி முதலமைச்சராக இருந்தார்.
ம்.
மோடி பிரதமர் ஆனோன்னா அவர் கூட ஆலோசகராக வந்துட்டார்.
ம்.
அவரை போய் கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அவர் தலைமையில் பெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுன்னு போட்ட அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
நம்மளோட மிரண்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெள்ளம் வந்தோன்னே என்ன சொன்னார் சிஎம், இப்போ தான் வந்திருக்கேன், போன ஆட்சி நடத்தின அந்த அலங்கோலங்களை தீர்ப்பதற்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரோடு பூரா பள்ளம், அந்த மழை நீர் வடிகால்லாம் துண்ணா ஏதோ பண்ணுகிறாங்க, திருப்புகழ் கமிட்டி வச்சு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நாலாயிரம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம்.
ம். ம்.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெரு வெள்ளம். அப்போ தான் இந்த கேள்வி வந்துச்சு, என்ன ஆச்சு நாலாயிரம் கோடினா எழுபத்தைந்து சதவீதம் முடிந்து விட்டது, அறுபத்தைந்து சதவீதம் முடிந்தது, தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் முழுசும் முடிஞ்சிச்சு அப்படின்னு ஆள் ஆளு கதை சொன்னாங்க.
ம்.
ஆனால் எல்லா ஜனங்களும் மாட்டிக்கிட்டு, ஏ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கூட வெள்ளம் வந்தப்போ உடனே மீட்டாங்கய்யா, இப்போ என்னையா அஞ்சு நாளாக உட்காந்துக்கிறோம், பால் இல்லை தண்ணி இல்லை, என்னையா இது நியாயம்? இங்கே இருக்கிற வளசரவாக்கத்தில் ஒரு டீம் மாட்டிச்சு உள்ள ஜனங்க.
ஆமா சார்.
ஒரு ரெண்டு பேர் புல்டோசரை எடுத்துகிட்டு போய் மீட்டுட்டு வரான். யாரு? அவன் சொந்தமாக வச்சுக்கிற ரெண்டு இளைஞர்கள்.
ஆமா. ம்.
ஆனால் அரசு எந்திரம் அங்கே போக முடியல. எப்படி? அப்போ அலட்சியம் தானே. ஒரு கவுன்சிலர் இல்லை, ஒரு எம்எல்ஏ இல்லை.
ம்.
அதே மீறி எம்எல்ஏ கேட்டால் அப்படிதான் வரோம். மழைனா தண்ணி வரதான் செய்யும்.
ம்.
நல்ல பதில் இல்லை இது. மழைனா தண்ணி வரதான் செய்யும், சும்மா சும்மா கேட்டுனுக்கிற அப்படின்னு இந்த வேளச்சேரி எம்எல்ஏ.
ம்.
அப்புறம் அங்கே எபினேசர்,
ஆமா சார்.
இந்த மாதிரி பலரும் முறைச்சதெல்லாம் பார்த்தோம்.
ராயபுரம்.
அதனால தான் இந்த தடவை என்ன பண்ணாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட்டம் போட்டு, எப்பா கண்ணுங்களா, நம்ம ஜீன்லேயே திமிரு இருக்குது, நம்ம டிஎன்ஏலேயே ஊறுனது, தயவு செய்து எல்லாத்தையும் பொறுத்துக்குங்க.
ம். ம்.
அடுத்த வருஷம் ஆறு மாதத்துல எலெக்ஷன் இருக்குது, நீ வாட்டில் எங்கேயா ஓடிக்கிடி ஒளிஞ்சிக்காத, மழை கிழ வந்தால் துட்டு அனுப்புகிறோம், நீ பிஸ்கட் பாக்கெட்டு அதுன்னு வாங்கி கொடுத்து ஜனங்களை பார்த்துக்கோ, நீ வாட்டில் ஏதாவது பண்ணி மாட்டிக்கின்னு எங்களை போட்டு நடுத்தல் நிற்க வைக்காத அப்படின்ற அளவுக்கு கூட்டம் போட்டு சொன்னாங்களே.
ம். ம்.
நான் மூணு மேயர்கள், தாம்பரம், ஆவடி, சென்னை மேயர்கள், அப்புறம் வட்ட செயலாளர்கள், அவங்கவுங்க எல்லாத்தையும் கூட்டி வச்சு யாரும் ஓடி ஒளிந்து விடக்கூடாது, மழை வந்தால் அவங்கவுங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
எந்த லெவலில் இருக்குன்னு தெரியல.
பல கேள்விகளுக்கு சிறப்பான பதில் குடுத்தீங்க. உங்க நேரத்துக்கும் பதிலுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.